சுத்தியே கரங்கிட போறாங்கய்யா.
தெரிக்கும் தொட்டா அடுத்து பதக்கத்தி ஜூனியர்ல.
முஸ்தபா
பதக்கத்தி ரெடியா இருக்கா? ஆ, பிஜிஎம் போடுங்க, பிஜிஎம். ஒன்பதாவது மேட்ச் நட நடந்துகிட்டு இருக்கு. தெரிக்கும் தொட்டா பதக்கத்தி ஜூனியர் அணில.
ஜாலியா இருக்கும்டா அந்த ஒரு மேட்ச் தான்டா.
ஆமா ஆமா. டிஎம்டி கம்பிகள் மகாராஜபுரம். அடுத்த டீம் கொஞ்சம் சீக்கிரமா ரெடியா இருங்க. Senior
Last one by தெரிக்கும் தொட்டா சைடு. முடிஞ்சு ஒன்பதாவது நடந்துட்டு இருக்கு.
மொத்தம் எட்டு முடிஞ்சு ஒன்பதாவது மேட்ச். ஆர்கனைசர் ரெண்டு காத்தாடி வாங்கிருங்கப்பா, வேக்காடு தாங்க முடியல.
முஸ்தபா அந்த பக்கம் மாறிக்கோ, போயிரு அங்கிட்டு போயிரு.
இல்லையா அங்கிட்டு போங்கடா.
மேட்ச் ஆரம்பிச்சிருச்சு.
கேப்டனே வந்துட்டாரு.
இந்த பேரே வித்தியாசமா இருக்கு. கபடியில வரா
ஆமா,
கபடி லவர்
வந்துட்டானா?
கபரால வரா. கபடியா கபராவான் பாரியா
பேரே தெரியலையே.
தம்பி. அப்படியே அந்த கேஎல் இறக்கி விடுங்கய்யா.
என்ன என்ன தம்பி, ஓடியா ஓடியா.
வந்துட்டாங்க கேப்டன். கேப்டன் தம்பி,
கேப்டன் கேப்டன்
இந்த குட்டி தம்பி. ஆகா,
சூப்பர் சூப்பர். முதல்ல
போனஸ் பிளஸ் ஒன்னியா. வாயா வாயா.
வாங்க.
அவ
ஹலோ, என்ன பேரே வித்தியாசமா இருக்கு? நீ ஏழ்ற எப்பா ஏழ்ற யாரும் பிடிக்காதீங்க.
ஏப்பா என்ன எடுக்கா?
ஹலோ, ரைடர் பேரு அயமின் ஏழ்ற, பேரே வித்தியாசமா இருக்கு.
அவனுக்கு ஏழ்ற
கால சிகப்பா இருக்கப்பா, ரத்தமா இல்ல?
இல்ல கட்டு போட்டாரு.
ஏ இந்தியா, ஏ ஏ இந்தியா உட்காந்து எடுக்கணுமா?
ஆகா, ஒண்ணு ரெண்டு எத்தனை அள்ளி சொல்லுங்க. ரெண்டு ரெண்டு தானையா?
பரவாயில்லையே, கொத்தனா கரட்டியை பிடிப்பான்னு பார்த்தா கபடி பிடிக்கிறானே. ரைடர் பேரு ஏழ்ற, என்னை பிடிச்சா உங்களுக்கு சேரு ஏழ்ற, பாத்துக்கங்க. அயமீன் ஏழ்ற, தவறா என்ன வேண்டாம், அவரோட பேரு ஏழ்றையா.
எலி
Super super.
வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, அவன் பாயிண்ட் எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன்.
இந்த பையனை பிடிக்க பாப்பா. கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது. இவனை பிடிக்க முடியாது. சும்மா தம்பி பூரா நம்ம கீழே தான், நம்ம அவங்களுக்கு மேலதான் இருக்கோம்.
போயா உள்ள போய் இறங்கி போய் போனஸ் போடியா.
இளங்கன்று பயமறியாது. புடி பார்ப்போம். இத்தனை நேரம் பிடிச்ச பெருசு இல்ல, இவனை பிடிக்க பார்ப்போம்.
ஆகா
பயப்படுறாங்க.
பாயிண்டியா? ஆ சரி ரைட்டு, விட்டுருங்க விட்டுருங்க. கேரளா சிட்டிக்கு போடணும் ஒன்று. டைம் அவுட்டு ஒன்பது.
இந்த மேட்சுக்கு அடுத்து சீனியருக்கு தான். பத்தாவது மேட்ச் சீனியர் தெரிக்கும் தோட்டா இரண்டு குதிரைகள்.
பத்தாவது மேட்ச் சீனியரு ஆதம் இறங்குறாரு. எல்லாம் ரெடியா இருந்துக்கோங்க.
புடிங்க புடிங்க.
ஓ
ஆர்கனைசர் அடிக்கடி ஜூஸ் கொடுங்கப்பா. தாய்மார்களை உற்சாகமாகட்டும். சேரை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க, உட்கார்ந்து பார்க்கட்டும்.
வீடியோலாம் எடுத்துட்டு இருக்காங்க. எல்லாம் சேர் எக்ஸ்டெண்ட் பண்ணி விடுங்கப்பா.
பரவாயில்ல, நின்னே பார்க்கட்டும், அப்பனா தான் தெரியும். உட்கார்ந்தா தூங்கிடுவாங்க.
போயா கேப்டன் போயிட்டாரியா இப்ப?
கேப்டன் வந்தாப்புல பாருங்க, கபடி லவர்.
அப்ப அந்த அளவுக்கு கபடி நேசிக்கிறாருன்னா ஆகா அந்த எடுத்துட்டாரியா பாயிண்ட். கேப்டன் டு கேப்டன்யா. பாயிண்ட் இப்பதான் கூடுது பழக்கத்துக்கு.
ஹலோ, ஏழரை ஒரு பாயிண்ட் புடிங்க.
டிப்பு
ஹலோ,
புடிச்சாயா? சொல்லி முடிக்கல புடிச்சிட்டியா அவன் உனக்கு?
சொல்ற ஏழரை தொடாதீங்கப்பா. ஏழரை ஆயிருந்து ஏழரை ஆயிடுச்சு.
உங்க வயசு தான்டா, ஓன் செட்டு தான்டா அவன்.
ஆள் ஜிம்முக்கு போயாங்களா?
இவன் செட்டு தான்டா.
என்னாச்சு? அப்படியே சுவாரஸ்யம் இல்லாம
ஏலே ஜிம்முக்கு போறியா?
ஆகா ஒரு பாயிண்டியா? பாயிண்ட் ஒன் பாயிண்ட்.
ஒன் பாயிண்ட்.
நல்லா போடுறான் பானா.
பாயா பாயா தோனே.
ரொம்ப நேரம் உன்னை தேடிட்டு இருந்தா ஆளை காணோம்னு.
இல்லை கொசு கடிக்கிறா எடுக்கடா. தக்காளி பழத்தை ஓட்டுறேன்.
ஒரே ஒரு ஒரே ஒரு ஏழரை தான் வச்சிருக்காங்க, பிடிக்க முடியல. நமக்கெல்லாம் எத்தனை ஏழரை பிடிச்சி ஆடிக்கிட்டு இருக்கு.
ஓகே அடிச்சாண்டா ஒரு பாயிண்ட். யாரியா? ஏழாம் நம்பரு கேப்டனே தூக்கிட்டியாயா?
ஏ வந்தாப்புல
அப்புறம் எடுக்கவே முடியலடா. எடுக்க
போல்டு
உசேன், உசேன் போல்ட் மாதிரி உசேனை பிடிக்க முடியாது. உசேனை பிடிக்கிற ஆளுக்கு சிறப்பு பரிசு.
பிடிங்கயா? மோதினார் பதவியா?
சுந்தர் எவ்வளவு ஏறி வந்தாலும் பிடிக்க முடியல பாரு.
ஆகா ஒண்ணு. ஆகா இல்ல இல்ல விட்டுரு விட்டுறியா விட்டுறியா.
யாருக்கு?
ஐமன்
ஏலே கிரி சீக்கிரம் ஓடுறான்.
அவர் தான் யார் பாயிண்ட் போட்டீங்க?
நீ ஏன்டா கத்துற?
தோன் தானா?
தோல் வராப்புல
டேய்
தோனு போட்டியா? அவன் அடிச்சியா? சூப்பர் சூப்பர். வந்தோடனே ஒரு பாயிண்ட். முப்பது செகண்ட் கூட நிக்கல.
ஏ ஏழரை வருது, வழி விடுங்க, வழி விட வழி விடப்பா.
ஆ புடியா, புடிச்சு பாரியா.
தயவு செய்து யாரும் பிடிக்காதீங்க, உங்களுக்கு தான் ஏழரை ஆயிரம் போவோம், பார்த்துக்கங்க. இதுக்கு நிர்வாகம் பொறுப்பு அல்ல.
காமெடி படுத்துறாங்க.
ஆகா, இப்ப ரெண்டு பாயிண்டோடதே அவர் வச்சிருக்கேன்.
கேவலப்படுத்துறாங்க.
பக்கத்துல இருக்காங்க, ரொம்ப நேரம் பேசாதீங்க, உங்களுக்கு ஏழரை ஆயிரம் போகுது. தம்பி பிடிக்க முடியாதுப்பா. அப்படி
புடி, அடுத்து வாங்க. அடுத்து சிறப்பு பரிசுகள் வழங்குபவர்கள் ஐஸ்வர்யம் டிஎம்டி கம்பிகள் மகாராஜபுரம் கிளை.
ஹலோ, அடுத்த ரைடு கொஞ்சம் அமைதியா இருங்க, ரைடா பார்ப்போம்.
ஐஸ்வர்யம் டிஎம்டி கம்பிகள் சபி மகாராஜபுரம் கிளை. இதைத்தான் அவங்க போட்டி என்ன புழுதியா கிளம்புது?
சூப்பர்.
யார் தண்ணியை தொலைச்சு விட்டுருங்கய்யா.
ஆட்டத்துல இப்பதான் புழுதி பறக்க ஆரம்பிச்சிருக்கு.
வந்துட்டாரு மறுபடியும் அவரே தான்.
ஏ வந்துட்டாப்ல, யாரால?
அதான் அந்த வந்தவொடனே ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு போயிட்டாரு.
சூப்பர் சூப்பர். அப்படி சைகையெல்லாம் காட்டுறாப்ல.
ஆகா, ஆ கைகளை காட்ட, ஆ கை கொடுத்துக்கிறாங்கய்யா.
அப்படி கை சூப்பர்யா, சூப்பர்.
பாயிண்ட் ஒன்னு எடுத்துட்டாருயா.
கொத்தனார் மாதிரி பயங்கரமா வளர்றாப்புல. அப்படி பிடிக்க முடியாதுயா, அவரை பிடிக்க முடியாது, கொஞ்சம் கஷ்டம் தான்.
அங்க வாரியா, சூப்பர்யா சூப்பர்யா. ஐயா ஆகா, சின்ன பையன் யார் அது? ராசிக்கு சூப்பர் ஜூனியர். இன்னொரு ஆளுக்கு எதுன்னு பாரியா. பரவாயில்லையே, ஜூனியர்ல இருந்து உள்ள இறங்குங்க. போட்டி உள்ளது, அனைவரும் தவறாம கலந்துக்கோங்க. நம்ம பக்கத்து ஊர் கூமாப்பட்டியில இருந்து கபடி வீரர்கள் வர்றாங்க. அது மட்டும் இல்லாம தும்நாயக்கம்பட்டியும் கபடி தும்நாயக்கம்பட்டியில இருந்து கபடி வீரர்கள் வர்றாங்க. கிட்டத்தட்ட மகாராஜபுரம், தம்பிப்பட்டி, கூமாப்பட்டி மூணு ஊரும் மூணாவது நாள் விளையாடுறாங்க. அவங்களுக்கும் சிறப்பு பரிசு எல்லாமே இருக்கு. அனைவரும் தாய் அனைத்து அனைவரும் வந்து கலந்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
கண்டிப்பா வருவாங்க. கறி மூணு நாளைக்கு இருக்குல்ல, வந்து பார்த்தா தான் செரிமானம் ஆகும். கேபிள் காரங்க சொல்லி கட் பண்ணி விட்டுணும்பா.
மூணு நாளைக்கு டிவியை கட் பண்ண சொல்லியாச்சு எல்லா வீட்லயும்.
ஸ்பெஷல் பெர்மிஷன் வாங்கியாச்சு கல்வித்துறைட்ட. ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கியாச்சு கல்வித்துறைட்ட.
கேப்டன் வராரியா. பாயிண்ட் தம்பி, பாயிண்ட் அஞ்சு பாயிண்ட் தான் இருக்கு.
கேப்டனை பிடிக்க மாட்டாங்களே
ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் எடுத்துட்டு போங்கய்யா.
வந்தாப்புல.
அஞ்சுல அவர் அவங்க நான் எத்தனையா? சுகையில் ரெண்டு, டிஃபெண்டர்ல ஒண்ணுதான் பண்ணிருக்கீங்க. இங்கே தான் இப்ப பன்னெண்டுல லீடிங்ல இருக்கீங்க. துவான் துவான் ஆ ப்ளூ கலர் தெரிக்கும் தோட்டம்.
தெரிக்கும் தோட்டா ப்ளூ கலர் நல்லா செமையா விளாண்டுட்டு இருக்கீங்க.
மறுபடியும் தோழ்ந்தையும் வர்றாரு. ஆமா, ஆ ஒண்ணு ஒண்ணு எத்தனை? இல்ல இல்ல இல்ல, ரைடர் அவுட்டு, விட்டுருங்க.
அம்பேர் சீக்கிரமா ஊதுங்க, எல்லாம் அமைக்கிற போறாங்க.
நான் சின்ன பையனாயா? சுகைலு சுகைலு வந்துட்டாரியா மறுபடியும். ரெண்டு நாலு நாலு வரையும் தூக்கிறியா?
உறுதியா ஏழரை பிடிக்க முடியாது. ஏழரை தூக்குவாங்களா? தூக்க முடியாதுப்பா. விட்டுருங்க விட்டுருங்க.
ஐயா வந்துட்டா வந்துட்டா வந்துரு வந்துரு.
அப்படியே
சாச்சு புட்டாங்க.
ஹலோ, ஒரு பெரிய மலையை சாச்சு விட்டீங்களேப்பா. ஏழரை முடிஞ்சு, இனிமே நீங்க தான்ப்பா ஜெயிப்பீங்க. முடிஞ்சு,
நல்ல நேரம் ஆரம்பிச்சு. கேரளால இருந்து ஆ தம்பி ஒரு பாயிண்ட் ஆயா? லாவியம் வச்சு அல்ல, ஒரு பாயிண்ட் எடுத்துட்டாரு.
அவ்வளவுதான் தம்பி.
பாயிண்ட்
ஏழரை முடிஞ்சுன்னா நீங்க ஜெயிப்பீங்க.
சுகையில
அம்பேர பூச்சி கிடைக்குது ஊதி விட்டுறாங்க மாத்தி கீத்தி.
அவன் வெளியே வந்துட போறாங்க.
பதினாலு ஏலே பதினாலுடா ஒரு நாளைக்கு.
ஆமா,
சூப்பர் சூப்பர்யா, சூப்பர் சூப்பர்
ஒன்னு ரெண்டு ரெண்டு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட்.
சூப்பர்.
பதக்கத்தி மீண்டு வருது டீமுக்குள்ள. முழு கலர் ஆனாலும் இன்னும் டீம் லீடிங்ல தான் இருக்கு. எத்தனை வச்சுக்கிற? அஞ்சு பாயிண்ட் லீடியா? அஞ்சு பாயிண்ட் இல்லையா தம்பி சுகைல்?
தம்பிக்கு தம்பி ஏழு தம்பி ஏழரை வந்துருச்சு, பார்த்து புடிய. சூப்பர், புடிச்சாச்சா இல்லையா?
ஆகா இல்ல இருக்கா இல்லையா? இல்ல, அவன் ஏறல.
புரிய புரிய.
அடுத்து அவர் தான் போவாரு. ரெடியா வந்துட்டாரு.
ஏறிட்டாப்பா, முடிஞ்சுச்சு.
அவுட் ஆயிடுச்சா?
லா கடைசி ஒரு நிமிடம் அறுபது செகண்ட்.
லாஸ்ட் அறுபது செகண்ட்.
புடிக்க புடிக்க, டயத்தை ஓட்டி முடிச்சு விடுங்கயா.
தம்பி ரெண்டு ரைடு ஒரு அஞ்சு பாயிண்ட் தூக்கிட்டு வாயா. ஆல் அவுட் பண்ணா உனக்கு நீ வின் பண்ணிடலாம் உன் டீம். ஆகா ஒண்ணு ஒண்ணு சீக்கிரம் போ, டைம் இல்ல.
சூப்பர் சூப்பர்யா.
அவன் ஆல் அவுட் பண்ணிட்டு போயிட்டாயா. போயா தம்பி சீக்கிரம்.
ஆள் முரட்டாளா இருக்கேன். முட்டை போட்டு ஏன் கொஞ்சம் பார்த்து பிடிக்க, முரட்டாளா இருக்கு.
முரட்டால ஒண்ணு ரெண்டு ஒண்ணு ரெண்டு. ஆ இல்ல விட்டுரு விட்டுறியா விட்டுறியா புடிச்சா விட்டுறியா? அசர்த்து அசர்த்து பாத்தியா நல்லா ஓதல ஓல இந்த வட்டம். அவ வின் பண்ணிட்டாங்க. தெரிக்கும் தோட்டம் பதினேழு பாயிண்ட். இரு பதக்கத்து எத்தனையா? சக்கு பதக்கத்து எத்தனை? பத்து பதினேழு. ரொம்பலாம் இல்ல. ஐசிசி.